ஹாய் நண்பர்களே, NA பக்தி சேனலுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜோதிடம் கற்போம். இப்போ நம்ம 12 ராசியை பார்ப்போம். முதலாவது மேஷராசி. மேஷராசி ஆடு போல் சிம்பிள் இருக்குது பாருங்க, அதான் முதல் ராசி. இரண்டாம் ராசி ரிஷப ராசி, காளையாக இருக்கும். மூன்றாம் ராசி மிதுன ராசி. நான்காம் ராசி கடக ராசி. ஐந்தாம் ராசி சிம்ம ராசி, சிங்கம் இருக்கும். ஆறாம் ராசி கன்னி ராசி, கன்னிப்பெண் இருக்கும். ஏழாம் ராசி துலாம் ராசி, துலாம் இருக்கும், தராசு இருக்கும். எட்டாம் ராசி விருச்சிக ராசி, தேர் இருக்கும். ஒன்பதாம் ராசி தனுசு ராசி, தனுசு இருக்கும். பத்தாம் ராசி மகர ராசி, ஒரு ஆடு இருக்கும். 11ஆம் ராசி கும்பராசி, கும்பம் குடமறு இருக்கும். 12ஆம் ராசி மீன ராசி, 2 மீன் இருக்கும். இதுவே 12 ராசி ஆகும்.